இவங்க பேர் ஸ்ரீரங்கம்மாள். இவங்களுக்கு 67 வயசு ஆகுது. இவங்களுக்கு வந்து 2 ஏஞ்சியோபிளாஸ்டும் ஒரு இதில் வந்து ஸ்டண்ட் வச்சுருக்காங்க பிளாக்கேஜ்க்காக. இவங்க வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வெஸ்டேஜ் ப்ராடக்டை மிஸ்டர் மகேஸ்வரன் சார் சொல்ல அட்வைஸில் வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து எல்ஆர்ஜினின், அப்புறம் இது ஃப்ளாக்ஸ் ஆயிலு, அப்புறம் க்ளோகார்டு, அப்புறம் ப்ரோட்டீன், இந்த நாளையும் சாப்பிட ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்க அவங்களோட அனுபவத்தை சொல்ல போகிறாங்க, கேட்போம். சொல்லுங்க.
இப்போ நான் ஆத்திக்குளத்துலேருந்து பெரியாருக்கு வந்தேன். அங்கேருந்து அம்மன் ஹோட்டல் வழியாக வரையில் அங்கேருந்து நடந்தே வந்தேன். ரொம்ப கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் வலி இல்லை எனக்கு.
அதுக்கு முன்னாடி எப்படிமா இருந்துச்சு? நீங்கள் வலி
ஆமாம், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வலி இருந்துச்சு. நடந்தாலே லேசாக நடக்கும்போதே வலிக்கும். அதனால் அதை எங்கேயும் ஆமாம், இப்போ இருக்குது.
ஆனால் 3 பிளாக் இருக்குது உங்களுக்கு இப்போ என்ன?
இப்போ இருக்குதுன்னு சொல்கிறேன்.
3 பிளாக் இருக்குது. ம். இப்போ வலி எதுவும் இல்லை.
அது 3 பிளாக் இருக்குது. இப்போ வலி இல்லை. ஆனால் வலி இல்லை.
முன்னாடி நடக்கிறதுக்கே வலியாக இருந்துச்சு, நடக்கவே முடியாமல் இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், நடக்க முடியாமல் இருந்தேன்.
இப்போ நடந்து வரீங்க.
இப்போ நடந்து வந்தால் வலி இல்லை, வலி தெரியல.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அடி அவங்க நடந்து வந்திருக்காங்க.
ஆ, 100 அடிக்கு மேலே இருக்கும்.
அவங்களே நடந்து வந்திருக்காங்க. நம்ம வெஸ்டீஜ் ப்ராடக்ட் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது.
ஆ
இவங்க வந்து அவங்களோட சொந்த அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. எல்லாரும் இதை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கிறோம்.
ஆ.
அந்த நெஞ்சு ரத்த.